ஹாய் காய்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மதுரை விளக்குத்தூணில் இருக்க AK அகமத்தில் சாரி கலெக்ஷன் தான் பார்த்துட்ருக்கீங்க. ஆல்ரெடி நிறைய சாரி கலெக்ஷன்லாம் போட்டிருக்கேன். பார்க்காதவங்க ப்ளேலிஸ்ட் செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வந்து வேறு மாதிரி ஒரு டிசைனான சாரி கலெக்ஷன் தான் பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னாக்கு யாரா டிஜிட்டல் சாரி கலெக்ஷன் தான். ரேட்டு பார்த்தீங்கன்னா 319 வந்துடும் உங்களுக்கு. யாரா டிஜிட்டலில் வந்து பார்த்தீங்கன்னா 319 ரூபா, 398 ரூபா அந்த ரேஞ்சில் இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா 319 தான். இது வந்து பார்த்தீங்கன்னா லோட்டஸ் மாடலில் லீவ்ஸ் மாடல் ரெண்டு மாடலுமே இருக்குங்க. இது லோட்டஸ் மாடல் பிங்க்கில் இருக்குது பார்த்தீங்களா? லோட்டஸ் லீவ்ஸ் ரெண்டு மாடலுமே இருக்குது உங்களுக்கு. 319க்கு அண்டு பார்த்தீங்கன்னா 398 அந்த ரேஞ்சில் இருக்குது. பிங்க்கு டார்க் பிங்க்கில் பார்த்தீங்கன்னா அது 398 தான். இந்த கலர்ஸ் இருக்குது பாருங்கள். அதான் எடுத்து பார்க்குறேன். என்ன ஒரு இதில் இலை போட்டிருந்தாங்க, ஒரு லோட்டஸ் போட்டிருந்தாங்க சொல்லி எடுத்து பார்த்துட்டு இருந்தேன். இது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கு காட்டன். அது பார்த்தீங்கன்னா யாரா டிஜிட்டல்னு சொன்னீங்கன்னா ரொம்ப அழகான காட்டனு. நம்ம சம்மருக்கு கட்டிட்டு போகிற மாதிரி நல்லா குளு குளுன்னு இருக்கும். அவ்வளோ அழகான காட்டன் சாரி தான் நீங்கள் பார்க்குறது. சூப்பரான கலர்ஸுங்க. அண்ட் நெக்ஸ்ட் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா பலக் சாரி கலெக்ஷனும் இருக்குது. அந்த பிங்க் வச்சு பார்க்குறேன் பாருங்கள். 398 போட்டிருந்தாங்க. ஆன் கேமரா ஆஃப் கேமரா வந்து எல்லா சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ் எல்லாத்துக்கும் ஒரு பெரிய தேங்க்ஸுங்க. இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னா அந்த பலக்கு சொல்கிறோம்ல, பலக்கு மாடலில் தான் பார்க்குறோம். இது பார்த்தீங்கன்னா 400 ருபீஸ் இருக்குது. இதில் கலர்ஸ் இருக்குது உங்களுக்கு. இந்த பலக் சாரி கலெக்ஷன் இருக்குது. அதுலேயும் கலர்ஸ் நிறைய உங்களுக்கு இருக்குது. யாரா டிஜிட்டல் பலக்கு இன்றைக்கி ரெண்டு சாரி தான் பார்த்துட்ருக்கீங்க. இப்போ ரொம்ப அழகாக இருக்குது. இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா இதே செக்ஷன்லேயே இருக்குது. உங்களுக்கு கலர்ஸும் இருக்குங்க. அண்டு வித் ப்ளவுஸோடு இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா கலங்கரி மாடல் மாதிரி இருக்கும், காப்பி கலரில். இது 400 தான். இது பலக்கு சாரி தான் பார்த்தீங்களா? ஃபுல்லாக பார்த்தா கலங்கரி மாதிரியே இருக்கும் உங்களுக்கு. 400 ரூபா அண்டு வித்து ப்ளவுஸோடு இருக்கும். இந்த கலரில் இருக்குது மாடலில் வந்து பார்த்தீங்கன்னாக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நெட்டு மாடலில் இருந்துச்சு. அந்த பார்க்குறீங்க பார்த்தீங்கன்னா இந்த இது நெட்டு மாதிரி காப்பி கலரு, கிரே கலரு, ஒரு மாதிரி க்ரீன் இருக்கும்ல, இதுக்கு தகுந்த மாதிரி க்ரீன் அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. 532 போட்டிருந்தாங்க. என்னோட கொசு வளமாக இருக்குது சொல்லி எடுத்து பார்த்துட்டு இருந்தேன். அதில் கிரே கலர் க்ரீன் கலர் எல்லாமே இருந்திருக்கு. இந்த சொன்ன பார்த்தீங்கன்னா இதில் இந்த மாதிரி கலர்ஸ் எல்லாமே இருக்குது.
நம்ம எப்பயும் சொல்கிறதாங்க, தீபாவளினாலும் திருவிழானாலும் ரம்ஜானாலும் கிறிஸ்மஸ்னாலும் எப்பயும் நம்ம வாங்கக்கூடிய ஒரே ஷாப்புன்னு சொன்னால் மதுரை விளக்கு தூணில் இருக்க AK Ahmed சொல்ல அவ்வளோ அழகான கலெக்ஷனில் இருக்கும். அண்டு பார்த்தீங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியும் சொல்லலாம். ஒரு சாட்டர்டே சண்டே விசிட் பண்ணி பார்த்துட்டு வாங்கிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் சொல்லுங்கள். ஆல்ரெடி வாங்கினவங்களுக்கு தெரியும், வாங்காதவங்க வந்து ரிப்பீட் பண்ணுறேன். நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்குறது குபேரம்பட்டு 1500லேருந்து 2800 முடிய இருக்குங்க. இது ஃபுல்லாக தான் இந்த அடுக்கி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, கலர் கலராகவும். இது எல்லாமே சாரீ கொஞ்சம் திக்காக இருக்கும், அவங்களுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் தெரியாது, அது திக்காக இருக்கும். கலர்ஸ் பாருங்கள் எவ்வளோ சொல்லி அடுக்கி வச்சுருக்காங்க. நீங்களே வந்து மேலே ஹேங் பண்ணியிருப்பாங்க எப்பயுமே பார்த்தீங்களா, அதை பார்த்துட்டு இதில் கலர்ஸ் லேஅவுட் பண்ணி வச்சுருப்பாங்க. அதில் இந்த டிசைன் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்து நீங்கள் எடுத்து காட்டினீங்கன்னா அவங்க ஓப்பன் பண்ணி விரித்து காட்டுவாங்க நல்லா. அதுக்கடுத்து நீங்கள் பில் கட் பண்ணிட்டு வந்துகிட்டே இருக்கலாம். அதெல்லாம் வாங்கியிருக்காங்க. இந்த சாரீஸ் எல்லாமே செலக்ட் பண்ணுவாங்க. இது எல்லாமே குபேரம்பட்டு கலெக்ஷன் தான். இதெல்லாம் ஒரு ஃபங்க்ஷன் கட்டிட்டு போகிற மாதிரியாக இருக்கும். இந்த குபேரம்பட்டு சாரீ சைனிங்காக இருக்குது பார்த்தீங்களா. இப்போ நிறைய கலெக்ஷன் நிறைய வந்துச்சு. போட்ட மெட்டீரியல் தான் வேறு மாதிரி வரும், சூப்பராக இருக்கும். என்ன காய்ஸ், நீங்கள் சாரீ கலெக்ஷன்லாம் பார்த்தீங்களா, எப்படி இருந்துன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இல்லைங்க நாங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா எப்பயும் சொல்லுதாங்க, மறக்காமல் ஒரே ஒரு தடவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோக்காண்டி வெயிட் பண்ணுங்கள். Bye guys.